இலண்டன் தமிழோசையில் திருவள்ளுவரின் நேரம் இது. ஒரு thirukural இக்காலத்திற்கு ஏற்ப ஒரு விளக்கம். உங்களுக்கு சித்தரஞ்சன் தாஸ் தெரியுமா? சித்தரஞ்சன் தாஸ் ஒரு இந்திய விடுதலை போராட்ட வீரர், நேதாஜி சுபாஷ் சந்திர போஸினுடைய முதன்மை சீடர், வழக்கறிஞர், நல்ல மனுஷன். திருக்குறளை படிச்சிருக்காரு. அவரு ஒரு நாள் கல்கத்தாலேருந்து ரயிலில் போயிட்டு இருக்கார். அந்த கம்பார்ட்மெண்ட்ல அவர் மட்டும்தான் இருக்கார். அடுத்த ஸ்டேஷன்ல ட்ரெயின் நிற்கிது. ஒரு வயசு பொண்ணு ட்ரெயினில் ஏறி இவருக்கு எதிர்த்தா மாதிரி உட்காந்துக்கிச்சு. அது ஒரு மாதிரியான பொண்ணு. சித்தரஞ்சன் தாஸ் யாருன்னு அதுக்கு தெரியாது. அது என்ன பண்ணுச்சு, அவர்கிட்ட யோ மரியாதையா கையில் கட்டியிருக்க வாட்சு மோதிரம் எல்லாத்தையும் கழட்டி கொடுத்துரு, இல்லைன்னு வச்சுக்க என் ஜாக்கெட்டை நானே கிழிச்சுக்குவேன், புடவையை கிழிச்சுக்குவேன், என்னை நீ கற்பழிக்க முயற்சி செய்தாய் என்று கலடா பண்ணுவேன், இந்த செயினை பிடிச்சி இழுத்துருவேன், ரயில்வே போலீஸ் வரும், நீ மாட்டிக்குவ, அதனால மரியாதையா உன்னுடைய வாட்சி மோதிரத்தை கழட்டி கொடுத்துரு அப்படின்ச்சு. சித்தரஞ்சன் தாஸ் இடத்துல நீங்கள் இருந்தீங்கன்னா என்ன பண்ணுவீங்க? நீங்கள் என்ன பண்ணுவீங்கிறத அப்புறம் கேட்டுக்கிறேன். அவர் என்ன பண்ணார்னு சொல்கிறேன். சித்தரஞ்சன் தாஸ் என்ன பண்ணார்னா, இப்படியே காதை நீட்டார். அந்த பொண்ணு டைலாக்கை திரும்பி சொல்லுது. இப்படி இந்த காதை நீட்டினார். அந்த பொண்ணு நினச்சிக்கிச்சு இந்த ஆள் செவிடு அப்படின்னு சத்தமாக சொல்லுது. அப்போவும் இவர் என்ன பண்ணுறாரு, தலையை தலையை ஆட்டிவிட்டு பாக்கெட்லேருந்து ஒரு பேப்பர் எடுக்கிறாரு. எடுத்து அந்த பொண்ணுக்கிட்ட கொடுக்குறாரு. பேனாவையும் கொடுக்குறாரு. கொடுத்து அப்படிங்கிறாரு. அந்த பொண்ணு புரிஞ்சுக்கிச்சு, சரி இந்த ஆள் செவிடு, நம்ம என்ன சொல்கிறோங்கிறது இந்த ஆளுக்கு தெரியல, அதான் எழுதி கேட்குறாரு போல இருக்குன்ட்டு அந்த பொண்ணு என்ன பண்ணி பிடிச்சி பேப்பரில் எழுதுது, உன்னுடைய மோதிரத்தையும் வாட்சையும் கலட்டி எனக்கு நீ கொடுக்கவில்லை என்றால் நானே என்னுடைய ஜாக்கெட்டை கிழித்து கொண்டு நீ என்னை கற்பழிக்க முயற்சி செய்தாய் என்று உன் மீது புகார் செய்வேன் அப்படின்னு எழுதி கையெழுத்து மட்டும்தான் போடல, கொடுத்து பிடிச்சி. அவரு அதை வாங்கி படித்து பார்த்துவிட்டு பாக்கெட்டில் வச்சுக்கிட்டு ஏந்திரிச்சு அவரே அந்த செயினை பிடிச்சி இழுத்து ட்ரெயினை நிறுத்தி விட்டாரு. போலீஸ் வந்துருச்சு. அந்த பொண்ணு எழுதி கொடுத்த தாளை எடுத்து போலீஸில் கொடுத்துட்டாரு சித்தரஞ்சன் தாஸ். கதை முடிஞ்சு போச்சு. அதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ரெண்டு பேர்ல சித்தரஞ்சன் தாஸ் மட்டும்தான் thirukural நூற்றி முப்பத்தி எட்டை படிச்சிருக்கார். thirukural நூற்றி முப்பத்தி எட்டுல திருவள்ளுவர் அழகா சொல்றார், உனக்கிட்ட இருக்கிற நல்லொழுக்கம் அது என்னைக்குமே உன்னை காத்து நிற்கும், உனக்கு நல்லதை தான் கொடுக்கும். ஆனா உன்கிட்ட இருக்க தீய ஒழுக்கம், அதாவது தீய செயல்கள், தீய எண்ணங்கள் என்னைக்குமே உனக்கு துன்பத்தை தான் தரும் அப்படின்னு திருவள்ளுவர் சொன்னதை சித்தரஞ்சன் தாஸ் படித்ததனாலே புரிந்து கொண்டு நடந்து கொண்டார். அந்த பொண்ணு படிக்கல, கோட்டை விட்டுருச்சு. valluvar என்ன அருமையா சொல்றாரு பாருங்க, நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். அதனால ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால எழுதினது இன்னைக்கு சரி வருமா என்றெல்லாம் பார்க்காதீர்கள். valluvar கண்ட வாழ்வியல் நேற்றும் வாழ்ந்திருக்கிறது, இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. நாளைய தலைமுறைக்கும் valluvar தந்த வாழ்வியல் வழிகாட்டும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க அண்ட் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. ஸோ நீங்க இப்படி பண்றனால ஒரு அறக்கட்டளையை வாழ வைக்க முடியும். நன்றி.